அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த புட்டின் மோடி மீட்டிங்ன்றது இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் ஒவ்வொரு டிஃபென்ஸ் டீலாக ரஷ்ய தரப்புல இருந்து நம்ம கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டீல் என்ன அப்படின்னா R-37M உலகத்தோட ப்ரொடக்ஷனில் இருக்கிறத தவிர்த்து ஆப்ரேஷனலாக இருக்கக்கூடிய longest range air to air missile R-37M தான். இந்த R-37M நம்மளோட சுகாய் போர் விமானங்களை இணைக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. 12லேருந்து 18 மாதத்துக்குள்ளே இந்த மிசைல்ஸுக்கான டெலிவரின்றது நடக்க போகுது. ஸோ இந்த காணொலியில் இந்த ஏவுகணையோட சிறப்பம்சங்கள் என்ன, இதை எந்த விமானத்தில் நம்ம பொருத்த போகிறோம், இதனால் நமக்கு எப்படிப்பட்ட அட்வான்டேஜ் கிடைக்குன்றதை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், R-37M சில முக்கியமான ஆப்ரேஷனல் சிறப்பம்சங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தேதிக்கு உலகத்திலேயே லாங்கஸ்ட் ரேஞ்ச் ஆப்ரேஷனல் ஏவுகணை அப்படின்னா அது R-37M தான். என்னதான் நம்ம சீனர்களோட PL-17 or PL-20 சொன்னாலும் அது இன்னும் ஆப்ரேஷனலாக கொண்டு வரல, இன்னும் அதற்கான டெஸ்டிங்ன்றது போய்கிட்டு இருக்கு. ஆப்ரேஷனலாக ஆக்டிவ் காம்பேட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற லாங்கஸ்ட் ரேஞ்ச் ஏவுகணை பொறுத்த வரைக்கும் அது ரஷ்யன்ஸோட R-37M தான் இன்னைக்கு தேதிக்கு. வருங்காலத்தில் அது கண்டிப்பாக மாறும். எவ்வளோ ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராக 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு 300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் எல்லாம் நம்மளால் இந்த ஏர்டெல் ஏவுகணையை வச்சு அடிக்க முடியாது. 300 கிலோமீட்டர் தான் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ண முடியும், அவ்வளோதான். சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டார்கெட்டை நம்ம இந்த ஏவுகணையை வச்சு நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த டார்கெட் வந்து ஒரு 150லேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம இந்த ஏவுகணையை வச்சு அதை அடிக்க முடியும். ஏன்னா அந்த ஏவுகணையை எந்த ஆல்டிடியூட்டில் வச்சு நம்ம லான்ச் பண்ணுறோம், டார்கெட் வந்து எந்த வேகத்தில் போய்கிட்டு இருக்கு, டார்கெட் நம்மளை நோக்கி வருதா இல்லை நம்மளை விட்டு தாண்டி ஆப்போசிட் டைரக்ஷனில் போகுதா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கால்குலேஷன்ஸை வச்சு ஏவுகணையோட எஃபெக்டிவ் ரேஞ்சுன்றது கம்மியாக தான் இருக்கும். இப்போ 100 கிலோமீட்டரில் ஒரு ஏவுகணையை நீங்கள் தயாரித்து வச்சுருக்கீங்கன்னா 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க டார்கெட்டை தான் அடிக்க முடியும் உங்களால். ப்ரொவைடட் கண்டிஷன்ஸ் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற டார்கெட்டை அடிக்க முடியும் அந்த ஏவுகணையை வச்சு. அது நடக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஸோ மேக்ஸிமமாக ஒரு ஏவுகணை ஏர்டெல் ஏவுகணைன்னு சொல்லி நீங்கள் ரேஞ்ச் கூகுளில் பார்க்குறீங்க அப்படின்னா அதோட ரேஞ்சிலேருந்து 50%க்குள்ளே தான் டார்கெட்டை நீங்கள் எங்கேஜ் பண்ண முடியும். ஸோ ரஷ்யன்ஸோட R-37Mன்ற இந்த ஒரு ஏவுகணைன்றது நமக்கு சுமாராக 150 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். அதற்கு தான் நம்மக்கிட்ட மீட்டிஆர் ஏவுகணை இருக்கே அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பலாம். மீட்டிஆரில் ஒரு பிரச்சனை இருக்குது, அது ரஃபேல் போர் விமானங்களில் மட்டும்தான் பொருத்த முடியும். ஸோ ரஃபேல்ஸால் மட்டும்தான் பாகிஸ்தானோட போர் விமானங்களை 120 கிலோமீட்டருக்கு மேலே எங்கேஜ் பண்ண முடியுமே தவிர நம்மளோட சுக்காய் போர் விமானங்களால் அதை எங்கேஜ் பண்ண முடியாது. அப்போ உள்நாட்டு தயாரிப்பான ஆஸ்திரா Mark 3 என்னாச்சு, SFDR தொழில்நுட்பத்தோடு வருதே, அதெல்லாம் 400 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஏவுகணை வந்து இப்போ டெஸ்டிங் ஃபேஸில் இருக்குது. அந்த டெஸ்டிங் ஃபேஸ் முடிஞ்சு நம்மளோட விமானப்படையில் இண்டெக்ட் ஆகிறதுக்கு 2027 28 ஆயிரும். அந்த கேப்பை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், R-37M 300ன்ற நம்பர்ஸில் வாங்குகிறோம். 300 R-37M வாங்குகிறோம். இந்த R-37M தலா 2 அப்படின்ற எண்ணிக்கையில் நம்மளோட சுக்காய் போர் விமானத்தில் அண்டர்பெல்லியில் பொருத்த முடியும்.
விங்ஸில் இருக்கிற பைலான்ஸில் ஷார்ட் ரேஞ்ச் ஏர்டிஆர் ஏவுகணைகளை பொருத்திட்டு லாங் ரேஞ்ச் ஏவுகணையை அண்டர் பைலான்ஸில் பொருத்தணும் அப்படின்னா நம்மளோட சுக்காய் போர் விமானங்களாலையும் ரஃபேல் எவ்வளோ தூரம் டார்கெட்டை எங்கேஜ் பண்ணுதோ அதே அளவுக்கு எங்கேஜ் பண்ண முடியும். இன்னைக்கு தேதிக்கு இந்திய விமானப்படையில் வெறும் 36 ரஃபேல் போர் விமானங்கள் தான் இருக்குது. ஆனால் 270 சுக்காய் போர் விமானங்கள் இருக்குது. ஸோ 36 ரஃபேல் போர் விமானங்கள் பண்ணுற அந்த ஒரு விஷயத்த இப்போ ஃப்யூச்சரில் நம்மளோட 270 சுக்காய் போர் விமானங்களாலையும் பண்ண முடியும் அப்படின்றப்ப இது இந்திய விமானப்படைக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை கொடுக்கும். ரொம்ப சாதாரணமான விஷயம்லாம் இது கிடையாது. அண்ட் இந்த R-37M ரஷ்யர்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 18 மாதத்துக்குள்ளே டெலிவரி ஆரம்பிச்சிருவோம் அப்படின்றது தான். அதாவது 1லேருந்து 1.5 வருஷத்துக்குள்ளே. அப்போ இந்த 300 ஏவுகணைகளும் சீக்கிரமாக நம்மளோட இந்திய விமானப்படையில் இண்டெக்ஸ் செய்யப்படும். அண்ட் அஸ்த்ரா மார்க் 3 வர வரைக்கும் இந்த 300 ஏவுகணைகள்ன்றது போதுமானதாக இருக்கும் லாங் ரேஞ்ச் என்கேஜ்மெண்ட்டுக்கு. இப்போ இந்த ஏவுகணையோட இன்னொரு முக்கியமான கேரக்டரை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த சீனர்களோட PL-15E மாதிரி வெடிக்க தவறி டார்கெட்டை என்கேஜ் பண்ண தவறி கீழே விழுந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரஷ்யன்ஸ் இந்த R-37M வச்சு ஏகப்பட்ட Ukrainian long range aircrafts, long ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸை என்கேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது யுக்ரைனிய போர் விமானங்கள் 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறப்ப R-37M பயன்படுத்தி சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அது drones, cruise missiles, fighter jet அப்படின்னு சொல்லி எல்லா விதமான கேட்டகரியிலையும் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. ஆக்டிவ் காம்பேட்டில் டெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ஏவுகணை தான் R-37M. அதனால் இந்த R-37Mன்றதை ஆப்ரேஷனலாகவும் டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ரிப்போர்ட் இருக்குது. ரெண்டாவது, நம்மளோட முதுகெலும்பு அப்படின்னு அழைக்கப்படுற சுக்காய்க்கு இந்த ஏவுகணைகள் போகிறதுன்றது தான் ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா இதற்கு முன்னாடி இஸ்ரேல் கிட்ட இருந்து நம்ம என்னதான் டைஅப் வச்சு ஒரு மிட் ரேஞ்ச் லாங் ரேஞ்ச் ஏவுகணைகளை வாங்கினாலும் அதை சுக்காயில் வந்து இஸ்ரேலும் பொருத்த விடாது. அண்ட் ரஃபால் போர் விமானத்துக்கு நம்ம மீட்டியார் ஏவுகணைகளை வாங்கினாலும் ரஃபாலை தவிர அதை வேறு எந்த விமானத்திலையும் பொருத்துறதுக்கு பிரெஞ்சுக்காரங்களும் விட மாட்டாங்க. அப்போது நம்மளோட ஃப்ளீட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய சுக்காய்க்கு இந்த ஏவுகணை வரது அப்படின்றது தான் நம்ம விமானப்படைக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் இதை தொடர்ந்து ரஷ்யன்ஸ் நமக்கு ஆஃபர் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அவங்களோட மோஸ்ட் அட்வான்ஸ்டு என்ஜினை உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறது. சுக்காய் போர் விமானத்தில் Su-57ன்ற ஒரு மாடல் இருக்கும். அந்த மாடலுக்கு Su-35ஓட என்ஜினை பொறுத்து இப்போதைக்கு அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்றும் சுக்காய் 57 எக்ஸ்போர்ட் பண்ணுற நாடுகளுக்கும் Su-57Mன்ற வேரியண்ட்டில் இந்த 35ல இருக்கக்கூடிய என்ஜினை தான் பொருத்துறாங்க. 57க்குன்னு மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற more advanced super cruise capability இருக்கக்கூடிய ஒரு 5th generation என்ஜினை இன்னைக்கு தேதிக்கு யாருக்குமே ரஷ்யா எக்ஸ்போர்ட் பண்ணலை. முதல் முறையாக இந்தியர்களாகிய நமக்கு இந்த என்ஜினை உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறதற்கான பேச்சுவார்த்தைன்றதை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ ஆல்ரெடி நம்ம Su-57 வீடியோவில் பேசுகிறப்பயே மென்ஷன் பண்ணியிருப்போம். அதற்கு நிறைய பேர் வந்து மாற்று கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. ஏன்னா அந்த இஸ்லியாவோட 177S engine வந்து வராது நமக்கு, இது ரொம்ப அட்வான்ஸ்டான என்ஜின், இதை ரஷ்யன்ஸ் நமக்கு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக இப்போது ரஷ்யன்ஸ் அதை கோ ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கும் இந்தியாவை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதனால் சப்போஸ் Su-57 வாங்குற மாதிரி இருந்தால் மோஸ்ட் அட்வான்ஸ்டு 177S என்ஜினோட தான் நமக்கு இந்த போர் விமானம் கிடைக்குமே தவிர வேறு Su-35 என்ஜினோட இது கிடைக்காது. அண்ட் இன்னொரு படி மேலே போய் ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுகாய் Su-30 போர் விமானத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற என்ஜினை தவிர்த்து Su-35ல இருக்கக்கூடிய என்ஜினை பொருத்துறதற்கான அந்த பேச்சுவார்த்தையும் போய்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு என்ஜின் பேச்சுவார்த்தைன்றது போய்கிட்டு இருக்கு ஒட்டுமொத்தமாக. Su-35ல பொறுத்து இருக்கிற அட்வான்ஸ்டு என்ஜினை கொண்டு வந்து நம்மளோட சுகாய் Su-30ல போட்டு சூப்பர் சுகாய் ப்ரோக்ராம்னா நம்ம அதிகப்படியாக சென்சார்ஸ் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதற்கு தேவையான பவர் பண்ணுறதுக்கு இந்த என்ஜின் தாராளமாக போதும்னு சொல்லி ரஷ்யன்ஸ் பிச் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் Su-57க்கு நாங்கள் இஸ்லியா 177S என்ஜினையே கொடுக்குறோம் அப்படின்னும் பிச் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு பிச் அப்படின்றது என்ஜினை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டீல். பட் இதை இந்திய விமானப்படை ஏற்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TPdefence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.